بسم الله الرحمن الرحيم. الحمد لله وكفى وسلام على عباده الذين اصطفى. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في كتابه العزيز بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحج أشهر معلومات، فمن فرض فيهن الحج فلا رفث فلا رفث ولا فسوق ولا جدال في الحج، وما تفعلوا من خير يعلمه الله، وتزودوا فإن خير الزاد التقوى، واتقون يا أولي الألباب. صدق الله مولانا العظيم. சங்கைக்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அன்பும் பாசமும் நிறைந்த மாணவ சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய பெரும் அருளினால் ஸஃபவதுத் தஃபாஸீர் என்ற விரிவுரை கிதாபின் மூலமாக சூரத்துல் பக்ராவுடைய ஆயத்துகளை மிக தெளிவாக பார்த்து வந்து கொண்டிருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ், இதுவரைக்கும் நூற்றி தொண்ணூற்றி ஐந்து ஆயத்துகள் முடிந்து நூற்றி தொண்ணூத்தாறாவது ஆயத்திலிருந்து இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த பாடத்தில் நாம் பார்க்க இருக்க இருக்கக்கூடிய ஆயத்தின் நம்பர் நூற்றி தொண்ணூற்றி ஏழு. அதாவது அல் ஹஜ் அஷூரும் மஅலூமாத் என்பது நூற்றி தொண்ணூற்றி ஏழாவது ஆயத்தாக இருக்கிறது. பாடத்தின் அடிப்படையில் பார்க்க போனால் இது இருநூற்றி எழுபத்தி ஆறு, டூ செவன் சிக்ஸ். அப்போ இருநூற்றி எழுபத்தி ஆறாவது பாடத்தை தான் நாம் பார்க்க இருக்கிறோம். இந்த பாடத்திற்கு நாம் கொடுத்திருக்கக்கூடிய தலைப்பு என்ன? பாடம் இருநூற்றி எழுபத்தி ஆறு விளக்கம், அதாவது தய தலைப்பு என்ன? ஹஜ்ஜின் உண்மை தயாரிப்பு. ஒவ்வொரு அமலுக்கும் தயாரிப்பு என்பது இருக்கிறது. ஒவ்வொரு நல்ல அமல்களுக்கும் ஒவ்வொரு அமல்களுக்கும் தயாரிப்பு என்பதை வகுத்து தந்திருக்கிறான். அந்த தயாரிப்பிற்கு பிறகுதான் அந்த அமலானது ஏற்றுக்கொள்ளப்பட்டதாக இருக்கும். தொழுகையாக இருக்கட்டும், தொழுகைக்குரிய ஏற்பாடுகள் என்பது உண்டு. தொழுகைக்கென்று ஏற்பாடுகள் இருக்கிறது. உது செய்ய வேண்டும், அதே போல் தண்ணீர் நிலை இருக்கிறது. இப்படி ஒவ்வொன்றும் நல்லா நல்ல தண்ணியாக இருக்கணும். இப்படி அதை கொண்டு தான் என்ன செய்யணும்? ஒது செய்ய முடியும். ஒது செய்தால்தான் தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படும். அப்படி தொழுகையின் ஏற்பாடு. அதே போல் நோன்பின் ஏற்பாடு என்பது இருக்கிறது. நோன்புல நீயத்துங்கிறது இருக்குது. அதே மாதிரி சஹருடைய சாப்பாடு, பரக்கத், இது போல சில விஷயங்கள் இருக்கிறது. அதே போல ஹஜ்ஜுக்கும் சில தயாரிப்புகள் இருக்கிறது. ஹஜ்ஜுடைய தயாரிப்பு மற்ற தயாரிப்பை விட, ஏற்பாடுகள் மற்ற ஏற்பாடுகளை விட கொஞ்சம் உயர்ந்தது, சிரமமும் கூடியது. அதிகமான தயாரிப்புகள் ஏற்பாடுகள் செய்ய வேண்டும். வழிப்போக்குக்கு ஏற்படக்கூடிய அந்த பிரயாண செலவுகள் இருக்கு. மனிஸ்தா இலேஹி சபீலா, அந்த காலங்களுக்கு தன்னுடைய வீடுகளுக்கு கொடுக்க வேண்டிய செலவினங்கள் இருக்கிறது. அதே போல் அங்கு போய் யாரிடம் கையேந்தக்கூடாது, யார்கிட்ட போய் கையேந்தக்கூடாது, யார்கிட்ட போய் என்ன செய்யக்கூடாது, அங்கே போய் நின்று கொண்டு இருக்கக்கூடாது. ஏன்னா அல்லாவிடம் கேட்பதற்காக செல்கிறோம், அல்லாவுடைய வீட்டிற்காக செல்கிறோம். அங்கு போய் அடுத்தவரிடம் கெஞ்சுவது, கேட்பது, யாசகம் கேட்பது இதெல்லாம் சரியான விஷயங்கள் கிடையாது. அப்போ அதற்குரிய தயாரிப்புகளை இங்கே ஏற்பாடு செய்து கொண்டு போக வேண்டும். அப்ப அந்த தயாரிப்புகளிலெல்லாம் உண்மை தயாரிப்பு என்று சொல்லியிருக்கின்றோம் என்றால் அந்த தயாரிப்புகளில் சிறந்த தயாரிப்பு ஒன்று இருக்கிறது. அல்லாஹ்வே இதை குர்ஆனிலே வலியுறுத்தி கூறுவான். ஹஜ்ஜுக்குரிய பணங்கள் ரெடி பண்றது, வழி பாதைகள் சரியாக அமைத்துக் கொள்றது, அதே போல் வீடுகளுக்குரிய ஏற்பாடுகளை செய்து கொடுத்து விட்டு செல்வது, ஹஜ்ஜுடைய அந்த எஹ்ராமுடைய விஷயங்கள், உடையுடைய விஷயங்கள் எல்லாம் தயார் செய்தாலும் ஒரு உயர்ந்த தயாரிப்பு என்பதை அல்லாஹ் சொல்லி காண்பிக்கின்றான். அந்த தயாரிப்பு தான் அசலான தயாரிப்பு. அதை கொண்டு நீங்கள் ஹஜ்ஜுக்கு செல்லுங்கள், அதுதான் உண்மை என்பதாக சொல்லுகிறான். அந்த தயாரிப்பு இல்லை, எல்லா விதமான தயாரிப்புகள் இருக்குன்னு சொல்லி சொன்னா அதை கொண்டு பரிபூர்ணமாகாது. தசவது பைன்ன ஹைர ஜாதி தக்குவா. தக்குவாங்கிற முக்கியமான தயாரிப்பு என்ன செய்யுங்க, உங்களுக்கு எடுத்துக்கொள்ளுங்கள். அந்த தயாரிப்பு இல்லைன்னு சொன்னா மற்ற தயாரிப்புகள் முழுமையான பயன் இல்லாமல் போய்விடும். ஹஜ்ஜுடைய நோக்கம் நிறைவேறாமல் ஆகிவிடும். ஹஜ்ஜே மப்ரூர் என்று சொல்லப்படக்கூடிய, ஹஜ்ஜே மக்பூல் என்று சொல்லப்படக்கூடிய அப்படிப்பட்ட உயர்தரமான ஹஜ்ஜுடைய பாக்கியங்களை நாம் பெற வேண்டும் என்றால் அதற்கு மிக முக்கியமான ஒரு தயாரிப்பான இரையச்சம், தக்வா என்ற தயாரிப்பை நாம் முழுமையாக ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். அதை அது சம்பந்தமான விஷயங்கள் தான் இங்கு பார்க்க போகிறோம். அதுக்குதான் ஹஜ்ஜின் உண்மையான தயாரிப்பு என்பதாக நாம் பாடங்களுக்கு தலைப்பை கொடுத்திருக்கிறோம். சரி வாருங்கள், கிதாபுடைய ஆசிரியர் இந்த ஆயத்தின் கீழே கொண்டு வரக்கூடிய விளக்கங்களை காண்போம், அதை நாம் தெரிந்து கொள்வோம். வாருங்கள் இன்ஷா. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல் ஹஜ்ஜு அஷ்ஹுரும் மஅலூமாத். ஹஜ் என்பது அறியப்பட்ட மாதங்களில் செய்யப்படக்கூடிய ஒரு அமலாக இருக்கிறது. அறியப்பட்ட பிரபல்யமான மாதங்களில் செய்யப்படக்கூடிய ஒரு அமலாக இருக்கிறது. அதுதான் ஹஜ் ஆகும். ஃபமன் ஃபரத ஃபீஹின்ன, அந்த மாதங்களிலே எவர் தன் மீது ஹஜ்ஜை கடமையாக்கி கொண்டாரோ, ஃபீஹின்னல் ஹஜ்ஜ, எவர் அந்த மாதங்களில் ஹஜ்ஜை தன் மீது கடமையாக்கி கொண்டாரோ, ஃபலா ரஃபஸ, அதாவது வீணான விஷயங்கள் பேச வேண்டாம், அருவருப்ப அருவருக்கத்தக்க விஷயங்கள். அதேபோல் ஜிமாவிற்கும் சொல்லப்படும், அர் ரஃபசு இலா நிசாயிக்கும் என்று சொல்ல போது அதுக்கும் சொல்லுவாங்க. அப்போ இந்த இடத்துல ரஃபஸ் அந்த வீணான பேச்சுக்கள், அருவருப்ப அருவருக்கத்தக்க பேச்சுக்கள், ஃபஷான விஷயங்களை பேச வேண்டாம். வலா ஃபுசூக, பாவங்கள் செய்ய வேண்டாம். வலா ஜிதால ஃபில் ஹஜ், ஜிதால என்றால் வாக்குவாதங்கள், தர்க்கங்கள், சண்டை சச்சரவுகள். ஃபில் ஹஜ், ஹஜ்ஜிலே இது போன்ற விஷயங்களை, இது போன்ற அந்த தடுக்கப்பட்ட செயல்களை செய்ய வேண்டாம். வமா தஃஅலு மின் ஹைரின், நீங்கள் நலவான விஷயங்களிலிருந்து எந்த ஒன்றை நீங்கள் செய்கிறீர்களோ யஅலமுஹுல்லாஹ், அல்லாஹ் அதை அறிகிறான். நலவான விஷயங்களில் எதை நீங்கள் செய்கிறீர்களோ செய்ய முற்படுகிறீர்களோ அதை அல்லாஹு தாலா அறிகிறான். வ தஸவ்வது, இன்னும் நீங்கள் தயாரிப்பு செய்து கொள்ளுங்கள். தஸவ்வுதுனா கட்டுச்சாதத்தை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். ஃபைன்ன ஹைர ஸாதி தக்வா, நீங்கள் ஏற்படுத்தக்கூடிய கட்டு சாதங்களிலேயே தயாரிப்புகளிலே மிகச்சிறந்த நேர்த்தியான தயாரிப்பு என்பது தக்வா, இரையச்சமாக இருக்கிறது, அல்லாஹ்வுடைய பயமாக இருக்கிறது. வத்தகூனி யா உலில் அல்பாப், எனவே அறிவுடையவர்களே என்னை நீங்கள் பயந்து கொள்ளுங்கள் என்பதாக அல்லாஹு தஆலா சொல்லி காண்பிக்கிறான். அப்ப அல்லாஹ்வுடைய அச்சம் உண்மையான தயாரிப்பு என்பது இந்த விஷயத்தில் நமக்கு தெளிவாக சொல்லப்படுகிறது. உண்மையான தயாரிப்பு என்பது அல்லாஹ்வுடைய அச்சமாகத்தான் இருக்கும். அல்லாஹ்வுடைய அச்சத்தை கொண்டுதான் நாம் ஹஜ்ஜை சரியான முறையில் நிறைவேற்ற வேண்டும். எனவேதான் அறிவுடையவர்களே நீங்கள் என்னை அஞ்சிக் கொள்ளுங்கள் என்பதாக அல்லாஹு தஆலா சொல்லக்கூடிய அந்த வார்த்தையை நாம் பார்க்கிறோம். எனவே தக்வா மிக அவசியமானதாக இருக்கிறது. வாருங்கள் தப்சீர் விளக்கங்களை பார்ப்போம். இதற்கு முன்பாக அல்லாஹு தாலா ஹஜ்ஜுடைய விஷயங்கள்ல தமத்துடைய சட்டங்கள் பேசப்பட்டது. அதேபோல் தமத்து செய்யக்கூடிய அவர்கள் அதற்கு பகரம் என்ன கொடுக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டது. மக்காவிலே வசிக்கக்கூடியவர்களுக்கு இந்த தமத்து என்பது கிடையாது என்பதாக சொல்லப்பட்ட பின்பாக அல்லாஹு தாலா தக்வாவை பற்றித்தான் வசிய செய்தான். அல்லாஹ்வை அஞ்சு கொள்ளுங்கள், இன்னும் அல்லாஹு தாலா வேதனை கொடுப்பதில் கடுமையானவன் என்பதாக. சும்ம பையன தாலா வக்தல் ஹஜ், இதற்கு பின்பாக அல்லாஹு தாலா ஹஜ்ஜுடைய காலத்தை நேரத்தை எடுத்துச் சொல்லுகிறான். ஃபகால என்ன சொல்லலாம், அல் ஹஜ்ஜு அஷ்ஹுரும் மஅலூமாத், ஹஜ்ஜாகிறது அறியப்பட்ட மாதங்களுடைய ஒரு அமலாக இருக்கிறது. ஐ அதாவது வக்துல் ஹஜ், ஹஜ்ஜுடைய நேரம் காலம் எது? உவ தில்கல் அஷ்ஹுருல் மஅரூஃபத், தில்கல் அஷ்ஹுருல் மஅரூஃபத்து பைனன் நாஸ், மக்களுக்கு மத்தியிலே பிரபல்யமான மாதங்கள் தான் அதற்குரிய மாதங்களாக இருக்கிறது, ஹஜ்ஜுடைய மாதங்களாக இருக்கிறது. வஹிய அது என்னது? ஷவ்வாலுன், ஷவ்வாலாக இருக்கிறது. வ துல்காதா, துல்காதாவுடைய மாதம். வ அஷரும் மின் தில் ஹிஜ்ஜா, அப்போ ஷவ்வால் மாதம் முழுவதும் துல்காதா மாதம் முழுவதும் துல் ஹிஜ்ஜாவுடைய பத்து நாட்களும் ஹஜ்ஜுடைய காலங்களாக ஹஜ்ஜுடைய நேரங்களாக இருக்கிறது. பசல் அல் ஹஜ்ஜு அஷ்ஹுரு மஅலூமாத், அல் ஹஜ்ஜு ஹஜ்ஜு அஷ்ஹுரு மஅலூமாத். சரி, இந்த இடத்துல எஹ்ராமுங்கிறது மிக முக்கியமான விஷயமா இருக்கு. அதை கொண்டுதான் ஹஜ்ஜுடைய பரிபூர்ணத்துவமே ஏற்படும். ஹஜ்ஜுடைய பரிபூர்ணத்துவமே அதை கொண்டு தான் ஏற்படும். அப்போ இந்த இடத்துல வந்து ஹஜ்ஜை பற்றி சொல்றதுல முக்கியமாக வக்துல் ஹஜ் என்பதான் சொல்லலாம். ஹஜ்ஜுடைய நேரம் காலம் என்பது அறியப்பட்ட மாதங்களாக இருக்கிறது என்பதாக சொல்றோம். வருஷத்துல எல்லா மாதங்கள்லையும் ஹஜ்ஜுடைய மாதங்கள் அறியப்பட்டதாக இருக்கிறது. அந்த விஷயத்தை தெளிவாக சொல்லப்படுது. சரி, அப்போ ஹஜ்ஜுடைய விஷயத்தை பொறுத்த வரைக்கும் அப்போ ஹஜ்ஜுடைய விஷயம் வந்து எப்போ ஹஜ்ஜுடைய மாதங்களில் தான் கட்ட முடியும். இது என்ன சொல்லப்படுதுன்னா, ஹஜ்ஜுடைய எஹ்ராம் என்பது ஹஜ்ஜுடைய மாதத்தில் மட்டும்தான் கட்ட முடியும். லா யஹ்ருமு பில் ஹஜ்ஜி இல்லா ஃபி அஷ்ஹுரில் ஹஜ். ஹஜ்ஜுடைய மாதங்களில் மட்டும்தான் ஹஜ்ஜுடைய எஹ்ராம் என்பது கட்டப்படும். அப்போ அதெல்லாம் மற்ற கட்டப்பட முடியாது. ஹஜ் இல்லாத காலங்களில் எஹ்ராம் என்பது கட்ட முடியாது. ஹஜ்ஜுக்குன்னு எஹ்ராம் வந்து குறிப்பிட்ட அந்த ஹஜ்ஜுடைய காலங்களை மட்டும்தான் கட்ட முடியும். லா யம்பகி லி அஹதின் ஐ யுஹ்ரிம பில் ஹஜ்ஜி இல்லா ஃபி அஷ்ஹுரில் ஹஜ். அஷ்ஹுருல் ஹஜ்ஜில் மட்டும்தான் அந்த எஹ்ராமை கட்ட முடியும் என்பதை இங்கே தெளிவாக சொல்லப்பட்டது. சரி, அந்த அஷ்ஹுல் அஷ் அஷ்ஹுருல் ஹஜ் என்னங்கிறதையும் நம்ம சொல்லிட்டோம். அது அறியப்பட்ட மாதங்களாக இருக்கிறது. அறியப்பட்ட மாதங்கள் தான் ஹஜ் அஷ்ருடைய ஹஜ்ஜுடைய மாதங்களாக இருக்கிறது. சரி, அப்போ அதே மாதிரி ஃபமன் ஃபரல ஃபீஹின்னல் ஹஜ், அதில் யார் ஃபரலாக்கி கொண்டாரோ எதை, ஹஜ்ஜை. அப்போ அந்த மாதங்கள்ல அறியப்பட்ட மாதங்கள்ல யார் ஹஜ்ஜை ஃபரலாக்கி கொண்டாரோ, ஹஜ்ஜை ஃபரலாக்கி கொண்டவர் என்ன செய்யணும் அப்படின்னா ஃபலா ரஃபஸ், அதாவது என்னன்னு சொல்றாங்க, ஐ மன் அல்சம நஃப்சஹு அல் ஹஜ்ஜ, ஹஜ்ஜை கொண்டு அந்த மாதங்களிலே எவர் தன் மீது கடமையாக்கி கொண்டாரோ பில் எஹ்ராமி, எஹ்ராமின் மூலமாக, ஹஜ் எஹ்ராம் எஹ்ராமின் மூலம் தான் என்ன செய்ய முடியும், ஹஜ்ஜை கடமையாக்கி கொள்ள முடியும். இப்போ தல்பியத்திலும் தல்பியா சொல்வது, தல்பியாவின் மூலமும் இன்னும் எஹ்ராமின் மூலமும் எவர் ஹஜ்ஜை கடமையாக்கி கொண்டாரோ, தன் மீது என்ன செய்றார், ஹஜ்ஜை கடமையாக்கிட்டாருன்னு சொல்லி சொன்னா அப்போ ஒரு ஹாஜியா மாறினார். இப்போ ஹாஜியா மாறிட்டா அவர் எதை செய்யணுமோ அதான் செய்யணும், எதை செய்யக்கூடாதோ அதை விட்டுணும். சரி, அப்போ இந்த இடத்துல என்ன செய்யறது, அவர் ஹாஜியா மாறிட்டாருன்னு சொன்னால் அவருக்கு மேலே என்னென்ன விஷயங்கள் இருக்குதோ அதையெல்லாம் செய்யணும், எது தடுக்கப்பட்டிருக்கோ அதை என்ன செய்யணும், தவிர்த்து கொள்ளணும். அதுதான் அங்கே சட்டமாக இருக்கு. சரி, அப்போ அடுத்ததாக அப்போ எஹ்ராம் அப்படின்னு சொல்லி சொன்னாலும் என்னது, அவர் தன் மீது ஹஜ்ஜை கடமையாக்கி கொண்டார். அப்போ நீயத்தையும் என்ன செய்யணும், சிலவங்கள்ட்ட என்னது நீயத்து தான் மெயின், நீயத்தோடு என்னது அவர் எஹ்ராம் நுழைஞ்ச மாதிரி ஆயிடுவார் அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்கள் சொல்லப்படுது. சரி, இந்த இடத்துல ஃபலா ரஃபஸ, அப்படி யார் வந்து என்ன செய்றாங்க, ஹஜ்ஜை தன் மீது கடமையாக்கி கொண்டாரோ ஃபலா ரஃபஸ, அவர் என்ன செய்ய தேவையில்லை, ரஃபஸில் ஈடுபட வேண்டாம். அதாவது இந்த இடத்துல ரஃபஸுங்கன்னு நம்ம சொன்ன மாதிரி வஹில்லலக்கும் லைலத்த சியாமி அர்ரஃபசு இலா நிசாயிக்கும், பெண்களின் பக்கம் போகிறதே சொல்றது. வலா ஃபுசூக, இன்னும் பாவமான காரியங்கள் செய்ய வேண்டாம். வலா ஜிதால ஃபில் ஹஜ்ஜி, ஹஜ்ஜிலே தர்க்கங்கள், சண்டையிடுவது, இது போன்ற காரியங்களை முற்றிலுமாக செய்யக்கூடாது, விலகிக் கொள்ளுங்கள் என்பதாக சொல்லப்படுது. சரி, அப்போ ரஃபஸுங்கிறது பொதுவாகவே என்னதெல்லாம் வரும், அது அவங்க பெண் மேட வீடு கொடுறதும் சரி, முத்தம் கொடுக்கறது, அவங்கள்ட்ட அப்படி விஷயங்களை தூண்டுறது, அதெல்லாம் வந்து. அதே மாதிரி அருவருக்கத்தக்க பேச்சுக்களை பேசுறது, இவைகளெல்லாம் என்னது ரஃபஸில் கட்டுப்பட்டதாகத்தான் இருக்கு. சரி, அப்போ சொல்றாங்க இந்த இடத்துல ஐ அதாவது லா யக்ருபு நிசா, பெண்களை நெருங்க வேண்டாம். வலா யஸ்தம்தா பிஹின்ன, அவர்களை கொண்டு சுகம் அனுபவிக்க வேண்டாம். பெண்களை நெருங்கவும் கூடாது, அவங்களை கொண்டு சுகம் அனுபவிக்கவும் கூடாது. அதே மாதிரி ஃபைன்னஹு முக்பிலுன் அலல்லாஹி காசிதன் லிரிலாஹு, முக்பிலுன் அலல்லாஹி காசிதுன் ரிலாஹுன்னு சொல்லலாம். அவன் என்ன செய்வான்? ஏன் ஃபைன்னஹு என்றால் அந்த ஹாஜி இருக்கிறார, முக்பிலுன் இலல்லாஹி, அல்லாஹ்வின் பக்கம் முன்னேறக்கூடியவராக இருக்கிறார், அல்லாஹ்வின் பக்கம் முன்னேற்றி செல்லக்கூடியவராக இருக்கிறார். காசிதுன் லிலாஹு, முக்பிலுன் அலல்லாஹி காசிதுன் வந்து என்னது, அவனுடைய பொருத்தத்தை நாடியவராக, அல்லாஹுடைய பொருத்தத்தை மட்டும் நாடியவராக அவர் அல்லாஹ்வின் பக்கம் முன்னோக்கியவராக இருக்கிறார். யாரு? ஹாஜி. இப்போ அலைஹி, அப்போ அவர் மீது எது? ஐ எத்திருக்க ஷஹவாத், உள் அதாவது ஏற்படக்கூடிய இச்சைகளை தவிர்த்து கொள்ளணும், இச்சைகளை தவிர்த்து கொள்ள வேண்டும். வா எத்திருக்கல் மாசி, பாவங்களை விட்டுவிட வேண்டும். வல் ஜிதாலைனும் தர்க்கங்களை விட்டுவிட வேண்டும். வல் ஹிசாம் மா ருஃபகா, தன்னுடைய தோழர்களோடு ஏற்படக்கூடிய வாக்குவாதங்கள், சண்டை சச்சரவுகள், இவைகளெல்லாம் முற்றிலுமாக விட்டுவிட வேண்டும். அப்போ ஒரு ஹஸ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹுடைய ரிவாயத் வருது, மன் ஹஜ்ஜ வலம் யர்ஃபுஸ், யார் ஹஜ்ஜி செய்கிறாங்களோ அவர் தன்னுடைய வலம் யர்ஃபுஸ் ரஃபஸ் செய்யவில்லை, வலம் யஃப்சுக் இன்னும் பாவம் செய்யலைன்னு சொல்லி சொன்னால் ரஜா க யௌமின், அவருடைய தாய் அன்று பெற்றெடுத்ததை போன்று, அன்று பிறந்த பாலகனை போன்று திரும்பி வருகிறார். அப்போ ஹஜ்ஜுடைய கபூலியத்துக்கு இவைகளெல்லாம் மிக முக்கியமான விஷயமாக இருக்கு. தடுக்கப்பட்ட விஷயங்களை முழுமையாக தவிர்த்து கொள்வது அவசியமாக இருக்கு. இப்போ இந்த இடத்துல ஒன்று ஒன்று எனக்கு ரொம்ப ஃபுசூக்குங்கிறது ஒன்று இருக்குது. அதே மாதிரி ரஃபஸுங்கிறது பொதுவாக மனைவிட்ட கூ ஈடு கூட சொல்லப்படும். அதே மாதிரி வீணான பேச்சுக்கள் பேசாமல் இருக்கணும். நோம்புடைய விஷயத்தில் வரும்போது இதாக்கான யோமு சோமி அஹதிக்கும் ஃபலா ரஃபஸ் யோமைதீன், அப்போ ரஃபஸுங்கிறது வீணான பேச்சு பேசுறதுக்கும் சொல்லப்படும். சரி, ஃபுசூக்குன்னா அசல்ல நம்ம ஏற்கனவே சொல்லுவோம் ஃபிஸ்க். அல் ஃபிஸ்க் என்பது அல் ஃபிஸ்குனாலே என்னது? தாத்தை விட்டு வெளியாகிறது, அல்லாஹ்வுக்கு வழிபடுவதை விட்டு வெளியே வெளியேறி விடுவதற்கு சொல்லப்படும். ஃபொய்சுகாத் என்று சொல்ல இந்த எலிகள் வந்து என்ன செய்யறது? பொந்திலிருந்து வெளியேறதுக்கு சொல்றது. அப்போ எல்லா பாவத்துக்கும் என்ன செய்யப்படும்? ஃபிஸ்க் என்பதாக சொல்லப்படும். பொதுவாக வந்து ஹராமா, அதாவது முஹரிமானவன், ஹராம் கெட்டினவன், ஹராம் கெட்டிய ஒருவருக்கு எதையெல்லாம் தடுக்கப்பட்டிருக்கோ, எந்தெந்த விஷயங்களை எல்லாம் அவரிடம் தடுக்கப்பட்டிருக்கிறதோ அதையெல்லாம் செய்யக்கூடாது யாராமுடைய நிலையில. உதாரணமாக வேட்டையை வேட்டை பிராணியை கொல்றது, நகங்களை வெட்டுறது, முடிகளை களைவது, இது போன்ற விஷயங்கள்லாம் தடுக்கப்பட்டதாக இருக்குது. அதே மாதிரி தன் மத்தியில் என்னது கெட்ட வார்த்தைகள் பேசுறது, அதாவது திட்டுறது, அதே மாதிரி பட்டப்பெயர் வைத்து அழைப்பது, இவையெல்லாம் என்னது அதுக்குள்ளே வந்துடும். இவையெல்லாம் அந்த ஃபுசூக்குள்ளே வந்துடும். ஃபிஸ்கு செய்யக்கூடாது என்பதாக சொல்லப்படுது. அடுத்ததாக ஜிதால். ஜிதால்னா சொன்ன வாக்குவாதம், சண்டை போடுறது. பொதுவாக என்ன செய்யுது, தன்னுடைய தோழர்களோடு என்ன செய்வாங்க வந்து சண்டை போடுறது, ரொம்ப முத்தி போய் கோவப்படுறது, இவையெல்லாம் ஹஜ்ஜுடைய காலங்களில் பொதுவாக தடுக்கப்பட்டதாக இருக்கு. ஒரு ஹதீஸில் வருது, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஹஜ்ஜத்துல் விதால என்ன செய்யுங்க, ஹஜ்ஜை கொண்டு என்ன செய்யுங்க, எஹ்ராம் கட்டுங்கள் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ உங்களுக்கு என்னது, ஹஜ்ஜை கொண்டு நீ எஹ்ராம் கட்டுங்க. ஆனால் என்னது, யார் வந்து என்னது ஹஜ்ஜோட உம்ரா செய்கிறீங்களோ அவங்க என்ன செய்யுங்க, ஹதியையும் கூட இழுத்து வாருங்கள் என்பதாக சொன்னாங்க. அப்போ கேட்டாங்க, நாங்கள் எப்படி அதை உம்ராவாக ஆக்குவது என்பதாக கேட்டாங்க. நாங்கள் ஹஜ்ஜின்னு சொல்லி நியத்து வச்சிட்டோம், அது எப்படி உம்ராவாக ஆக்குவது என்று சொல்லும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இதுதான் உங்களுடைய வீணான தர்க்கம், வாக்குவாதம் செய்யாதீர்கள் அப்படின்னு சொல்லி சொன்னதை பார்க்கணும். அப்போ பொதுவாக என்ன செய்யக்கூடாது, வாக்குவாதம் செய்யறதுங்க தடுக்கப்பட்டதாக இருக்கு. நம்ம இந்த விஷயத்தில் ஏற்கனவே சொல்லியிருக்கோம். அப்போ இன்னும் சில இந்த ஜிதால ஃபில் ஹஜ்ஜுங்கிறது எதுக்கு இறங்குச்சுன்னா, பொதுவாக அவங்களுக்குள்ள தர்க்கம், ஹஜ்ஜில் போய் என்ன செய்யறது, தர்க்கம் செய்யறது. எந்த அளவுக்கு கொஞ்சம் நம்ம ஏற்கனவே சொன்னோம் அந்த சபபு நுசூலில், அது வேற ஆயத்துக்குரிய சபபு நுசூல். ஆனால் அதில் இதுலேயும் இந்த வார்த்தைக்கு அதுக்கு பொருந்தது. எப்படின்னு சொன்னால், ஜாஹிலியாவுடைய காலத்தில் அவங்க என்ன செய்வாங்க, மக்கள் சிலவங்க அரஃபால போய் நிற்பாங்க, சிலவங்க முஸ்தலிஃபால போய் நிற்பாங்க. முஸ்தலிஃபா ஜம்மு அப்படின்னு சொல்லி சொன்னோம், அங்கே போய் நிற்கிறாங்க. சிலர் என்ன செய்கிறாங்க, தில்காதால தான் ஹஜ்ஜு செய்யணுங்கிறாங்க, சிலர் தில் ஹிஜ்ஜால தான் ஹஜ் செய்யணும்னு சொல்லி தங்களுக்குள்ள வாக்குவாதம் பண்ணி கொள்கிறாங்க. அப்போ ஒவ்வொருத்தரும் சொன்னதோடு மட்டும் இல்லாமல் நாங்கள் சொல்கிறதான் சரி, நாங்கள் சொல்கிறது தான் சரியான விஷயம் என்பதாக சொல்லும்போது தான் வலா ஜிதால ஃபில் ஹஜ், ஹஜ்ஜில் என்ன செய்யக்கூடாது, வாக்குவாதங்கள் தர்க்கங்கள் பண்றாது பண்ணாதீர்கள் என்பதாக ஆயத்து இறங்குச்சு. ஒரு தர்க்கங்கள் செய்யாதீங்கிற ஆயத்து இறங்குச்சு. சரி, அதான் சொல்லலாம். வமா தஃஅலு மின் கைரின், வமா தஃஅலு மின் கைர், நலவிலிருந்து எதை ஒன்று செய்கிறீர்களோ யஅலமுல்லாஹ், அல்லாஹ் அதை அறிந்திருக்கிறான். அப்போ அல்லாஹ்விட்ட உங்களுடைய அமல்கள் எதுவுமே மறைக்கப்படாது. அவன் அந்த அமல்களுக்கு கூலி கொடுக்கக்கூடியவனாக இருக்கிறான். அப்போ இந்த இடத்துல நலவான விஷயத்தின் பக்கம் அல்லாஹ் தூண்டுறான், தீமை விட்டு தவிர்த்து கொள்ள வேண்டும் என்ற விஷயத்தையும் சொல்கிறான். அதாவது இந்த இடத்துல என்னென்னா, அதாவது ரஃபசுடைய இடத்துல நல்ல விஷயத்தை பேசுங்க. ரஃபஸுங்கிறது கெட்ட விஷயம், அதை அதை பேசக்கூடாது, நம்ம தடுத்துட்டோம். அப்போ என்ன செய்யறது? நல்ல விஷயங்களை பேசுங்க. ரஃபஸுக்கு பதிலாக என்ன செய்யுங்க? நல்ல விஷயங்களை, அழகான விஷயங்களை பேசுங்க, ரஃபஸை பேசாதீங்க என்பதாக சொல்கிறான். அதே மாதிரி ஃபுசூக்குடைய பாவத்துடைய விஷயத்துல பிர்ர பேசு, நன்மையை பேசுங்க. அப்போ தக்குவாங்கிறது என்னது? அதாவது அழகுடைய அழகு, இன்னும் வந்து என்னது, ஒரு நல்ல குணங்கள் அடங்கியது. இதுக்கெல்லாம் என்ன செய்யும்? தக்குவா என்பதாக சொல்லப்படும். அப்போ அல்லாஹ்வுடைய விஷயத்துல வருது, அதாவது என்ன செய்யறது? அல்லாஹ் தன்னுடைய அடியார்களுடைய ஒவ்வொரு செயல்களையும் பார்த்து கொண்டும் அறிந்து கொண்டு தான் இருக்கான். அவன் சரி நன்மை தீமைகளை தெரிகிறான். இருந்தாலும் இது அல்லாஹ்ல தெரிந்து கொண்டாலும் ஒரு அடியான் நலவு செய்யலான்னு சொல்லி சொன்னால் அதை அல்லாஹ் சொல்லி காமிக்கிறான், அதை பிரபலியப்படுத்துகிறான். அதே நேரத்தில் ஒரு அடியான் தீமையை செய்யலான்னு சொன்னால் அதை மறைக்கிறான். அதை அப்படியே என்ன செய்யறான்? அல்லாஹ்ல மறைத்து விட பார்க்குறான். அதே நேரத்தில் உலகத்தில் ஏதாவது உலகத்து விஷயமான தப்பு செஞ்சான்னு சொன்னால் அதுக்குரிய அங்கே என்ன ஒரு தண்டனையை அல்லாஹ் அவனுக்கு ஏற்படுத்தி அங்கே என்ன செஞ்சாங்க, அவன் திருந்தி வருவதையும் பார்க்கிறோம். அப்போ அந்த மாதிரி என்னது, நலவான விஷயங்களுக்கு என்ன செய்யறது, நீங்கள் முன்னேறுங்கள், நலவான விஷயங்களை செய்யுங்கள் என்பதாக அல்லாஹ் சொல்கிறான். அதுதான் ஃபத்தவு வமா தஃஅலு மின் கைரின் யஅலமுஹுல்லாஹ். நலவான விஷயத்திலிருந்து நீங்கள் எதை செய்தாலும் யாருக்கு தெரியும்? அல்லாஹ்வுக்கு தெரியும். அவன் என்ன செய்யறான்? பார்த்துக்கிட்டு தான் இருக்கான். எதுவுமே அவன்கிட்ட இருந்து என்ன செய்யாது, போயிடாது. அப்போ ஒவ்வொரு விஷயத்தையும் செஞ்சுட்டு இருக்கான், பார்த்து கொண்டு தான் இருக்கிறான் என்பது சொல்லப்படுது. அப்போ வமா தஃஅலு மின் கைரின் ஃபஇன்னல்லாஹ பிஹி அலீம். அதாவது வமா தஃஅலு மின் கைரின் யஅலமுஹுல்லாஹ், வமா தஃஅலு மின் கைரின் யஅலமுஹுல்லாஹ். எந்த நலவு செஞ்சாலும் அல்லாஹ் அதை கண்டிப்பாக தெரிஞ்சு கொள்கிறான். யஅலமுஹுல்லாஹ்னா அல்லாஹ் அதை அறிந்து கொள்வான். எந்த நலவு செஞ்சாலும் அது என்னது, எது தடுக்கப்பட்டதை கொண்டு வந்தாலும் சரி, அருவருக்கத்தக்க விஷயங்களை சொல்லால் செயலால், அது மாதிரி அவங்கள்ட்ட என்னது, அதாவது நிறைய நிறைய நல்ல செயல்கள் செய்யணும். அதான் அப்போ நல்ல நலவு செஞ்சுன்னு சொன்னால் அல்லாஹ் அதுக்குரிய கூலிகளை கொடுக்கக்கூடியனா இருக்கான், அதுக்குரிய நல்ல விஷயங்களை அல்லாஹ் பகரம் கொடுக்கக்கூடியனா இருக்கான். அப்போ அதான் அசலாக இருக்கு. நல்ல விஷயங்களை செய்கிறத சளைக்கக்கூடாது. நல்ல விஷயங்களை செய்ய தொடர்ந்து செய்கிற மேலே பொறுப்பாக இருக்குது. அதுக்குரிய விஷயங்களை அல்லாஹ் என்ன செய்வான், பகரத்தை அல்லாஹ் தரக்கூடியனா இருக்கான். சரி, அதனால தான் நல்லதாக இருந்தால் நல்லது தெரியும், கெட்டதாக இருந்தால் கெட்டது. சரி, அதான் சொன்னாங்க. அப்போ இந்த இடத்துல ஒமா தஃபாலு மின் கைரின் யஅலமுஹுல்லாஹ், அல்லாஹ் அதை அறிந்தவனாக இருக்கலாம், அதுக்குரிய கூலியை கொடுக்கக்கூடியவனா இருக்கான். அவ தசவ்வது, அதாவது ஒமா துக்கத்திமு லி அன்ஃபுசிக்கும் மின் கைரின் யுஜாசிக்கும் அல்லாஹு யுஜாசிக்கும் அலைஹி. அதாவது ஒமா தஃபாலு மின் கைரின் யஅலமுல்லாஹ்னா என்ன? ஐ அதாவது ஒமா துக்கத்திமு லி அன்ஃபுசிக்கும், உங்களுடைய நஃப்ஸிலிருந்து நீங்கள் உங்கள் நஃப்ஸுக்காக எந்த ஒன்றை நீங்கள் முற்படுத்துகிறீர்களோ, மின் கைரின் நலவான விஷயத்திலிருந்து எதை நீங்கள் முற்படுத்துகிறீர்களோ, யுஜாசிக்கும் அலைஹி, அதன் மீது அல்லாஹ் உங்களுக்கு யுஜாசிக்கும் அலைஹில்லாஹு ஹைரல் ஜசாயி. அப்போ அதில் அல்லாஹ் என்ன செய்வான், அழகான கூலிய, கூலியில் சிறந்ததை அல்லாஹ் அதன் மீது உங்களுக்கு வணங்குவான் வழங்குவான். அதாவது யுஜாசிக்கும் உங்களுக்கு அல்லாஹ் கொடுப்பான், வழங்குவான், பகரம் கொடுப்பான். அலைஹி அந்த ஹைரின் மீது, நலவின் மீது, அலைஹில்லாஹு அல்லாஹு தலா கொடுப்பான், ஹைரல் ஜசாயி அதாவது பகரத்திலே மிகச்சிறந்த பகரத்தை, கூலியில் மிகச்சிறந்த கூலி அல்லாஹு தலா அவங்களுக்கு பதிலாக கொடுக்கிறான் என்பதாக சொல். தசவ்வது, நலவான விஷயம் செஞ்சீங்கன்னு சொன்னா அதுக்குரிய நலவுகள் இருக்கு. பமா தசவ்வது தசவ்வது ஃபைன்ன ஹைர சாதி தக்வா. என்ன செய்தீங்க, உங்களுடைய கட்டுச்சாதங்களை தயார் செய்யுங்கள். தசவ்வது ஃபைன்ன ஹைர சாதி தக்வா, ஏற்பாடு செய்யக்கூடிய கட்டுச்சாதங்கள் மிகச் சிறந்தது அத்தக்வா, தக்வாவாக இருக்கிறது. அப்போ இந்த இடத்துல என்னது, இதில் ஏற்கனவே சபுன்னு ஒரு விஷயம் சொல்லப்பட்டுச்சு. யமன் வாசிகள் என்ன செஞ்சாங்க, ஹஜ்ஜுக்கா வரும்போது எதுவும் எடுக்கிறது இல்லை, தவக்கலில் வர நாங்கள் அல்லாஹ் மீது முழுமையான தவக்கலில் வருகிறோம் என்று சொல்லிக்கொண்டு இங்கே வந்த பிறகு தவக்கல் இருக்கிறவங்க தவக்கல் இருக்கணும். என்ன செய்றாங்க, அங்கே வந்து யாசகம் கேட்க கையை வந்து ஆரம்பித்து விடுகிறார்கள். அதனால தான் சொல்லப்படுது தசவுது ஃபைன்ன ஹைர ஜாதி தக்வா. நீங்கள் வந்து மிக சிறந்த என்னது விஷயங்கள் தான் செய்கிறீங்க, ஆனால் ஃபைன்ன ஹைர ஜாதி தக்வா, ரொம்ப சிறந்தது என்னன்னு சொன்னால் தக்குவா தான் சிறந்ததாக இருக்கு. அப்போ ஃப நசலத்தில் ஆயத்து துபிஹு லஹுமுல் இத்திஜார ஃபி அஷ்ஹுல் ஹஜ். அதாவது வமா தஃஅலு வ தஸவ்வது ஃபஇன்ன கைர ஸாதி தக்வா. அப்போ வை தஸவ்வது ஆகிரத்திக்கும் பித்தக்வா ஃபஇன்னஹா கைரு ஸாதின். அவங்க தஸவ்வது நீங்கள் தயார் செய்து கொள்ளுங்கள், லி ஆகிரத்துக்கு உங்களுடைய மறுமைக்காக வேண்டி, உங்கள் மறுமைக்காக வேண்டி தயார் செய்து கொள்ளுங்கள். பித்தக்வா தக்வாவை கொண்டு உங்கள் மறுமைக்குரிய விஷயங்களை தயார் செய்து கொள்ளுங்கள். ஃபைன்னஹா ஹைரசாதின், ஏனென்றால் அது இருக்கிறது தக்குவாங்கிறது ஹைரசாதின் ஜாதிலே கட்டுச்சாதத்தில் மிகச் சிறந்ததாக இருக்கிறது. அப்போ கட்டுச்சாதத்தில் மிக சிறந்ததே அது தக்குவாவாகத்தான் இருக்குது. இப்போ அதை முதல்ல என்ன செய்யுங்க, நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். அதை என்ன செய்யுங்க, எடுத்துக்கொள்ளுங்க. ஏன்னா அவங்க என்ன சொல்றாங்க, நாங்கள் எல்லா மேலே நம்பிக்கை வைக்கக்கூடியவங்க, என்ன எல்லா மேலே நம்பிக்கை வைக்கக்கூடியவங்க என்பதாக சொல்கிறாங்க. சொல்லிட்டு அங்கே வந்ததுக்கு பிறகு எல்லாரையும் பார்த்துட்டு, நாங்கள் அல்லாவுடைய பைத்தை ஹஜ்ஜி செய்ய வந்திருக்கோம், நீங்கள் எங்களுக்கு உணவு கொடுக்கக்கூடாதா, நாங்கள் மக்காவுக்கு வந்திருக்கோம், நீங்கள் எங்களுக்கு உதவி செய்யக்கூடாதா என்பதாக அங்கே என்ன செய்கிறாங்க, மக்கள்கிட்ட கேட்குறாங்க. அப்போ அல்லாஹத்துல என்ன செய்கிறான், அதுக்கு பதில் இறக்குறான். அப்போ நீங்கள் என்ன செய்றீங்க, இப்படி செய்யக்கூடாதுங்கிற விஷயத்த அல்லாஹத்துல இறக்குறான். அதான் சொல்கிறாங்க, ஒமா துக்கத்திமுலி அம்சிக் மின் ஹைரின் இஜாசிக்கும் உல்லாஹு இஜாசிக்கும் அலைஹி அல்லாஹு ஹைரல் ஜஸா வ தஸவது ஃபைன்ன ஹைர ஸாதி தக்வா ஐ தஸவது லி ஆஹிரத்திக்கும் பித்தக்வா. தக்வாவை கொண்டு உங்களுடைய மறுமைக்கு என்ன செய்யுங்க, தயார் செய்து கொள்ளுங்கள். ஃபைனா ஹைரு சாதினா தான் கட்டுச்சாதங்கள் மிகச் சிறந்ததாக இருக்கிறது. வத்தக்கூனி யாவுலில் அல்பாப் ஐ ஹாஃபூனி, என்னை பயப்படுங்கள். வத்தகு இகாபி, என்னுடைய தண்டனையை அஞ்சிக் கொள்ளுங்கள். யா தவில் அகூல் லஃபாம், அறிவுடையவர்களே, புத்தி கூர்மை உடையவர்களே, நீங்கள் என்னுடைய விஷயங்கள், என்னுடைய அந்த என்னுடைய மறு என்னுடைய தண்டனை நீங்கள் பயப்படுங்கள், என்னுடைய தண்டனையை நீங்கள் பயப்படுங்க. அதே மாதிரி என்னுடைய அதாவது அறிவுடையவர்களே, விளக்கமுடையவர்களே, என்னுடைய தண்டனையை பயப்படுங்க. என்ன செய்யுங்க, நீங்கள் நான் தான் சொல்லிட்டு இது பண்ணாதீங்க. என்னது நான் என்னென்ன எவ்வாறு கொண்டு செல்ல செய்கிறேனோ அதற்குரிய ஏற்பாடை செய்து கொண்டே போகுங்கள் என்பதா அல்லாஹ் சொல்கிறான். மத்த கூனியா ஒளில் அல்பாப்னா என்னது, நீங்கள் அந்த விஷயத்தை அஞ்சு கொள்ளுங்கள், பயந்து கொள்ளுங்கள் என்பதாக சொல்கிறான். என்னுடைய தண்டனையை பயப்படணும். அப்போ அதே மாதிரி ஹக்குகளுடைய என்ன ஹக்கு இருக்குங்கிறதையும் தெரிஞ்சு கொள்ளணும். எந்த யாருடைய ஹக்கும் பாதிக்கப்படாதவாறு என்ன செய்யறது, நாம் செய்யறதுக்கு தான் இங்கே சொல்கிறான். வத்தகூனி யா உலில் அல்பாப் அப்படின்னா என்ன அர்த்தம், ஹாஃபூனி வத்தகு இகாபி யாதவி லொக்கோலி லஃபஹாம். அப்போ இந்த இடத்துல சொல்ல வர்றது என்னன்னு சொன்னால், ஹஜ்ஜுக்கு போகக்கூடியவங்க அதற்குரிய எல்லா ஏற்பாடுகளையும் செய்து கொண்டு செல்ல வேண்டும். குறிப்பாக தக்குவாவை தங்களுடைய அசலான ஏற்பாடாக செய்து கொண்டு ஹஜ்ஜுக்கு போகிறது தான் என்னது மிக கபூலியத்துக்குரிய ஹஜ்ஜாக மாறுறதுக்கு வழியாக இருக்குது அப்படிங்கிறது சொல்லப்படுது. அதுதான் இங்கே சொல்கிறோம். அதனால் ஹஜ்ஜுக்கு போகக்கூடியவங்க நம்ம கட்டு சாதங்கள் எது செஞ்சோமோ செய்யலையோ மெயினாக தக்குவாவை தங்களுக்குள் ஆக்கி கொள்ள வேண்டும். தக்குவாவுடைய வெளிப்பாடு தான் மேலே உள்ள தடுக்கப்பட்ட விஷயங்களை தவிர்த்து கொள்வது, தவிர்க்கப்பட்ட விஷயங்களை முழுமையாக தவிர்த்து கொள்வது, எது ஏவப்பட்டதோ அதை மட்டும் செய்கிறது, ஏவப்பட்ட விஷயத்தை முழுமையாக செய்வது தான் அசலானதாக இருக்குது. அப்படி செஞ்சோன்னு சொல்லி சொன்னால், தக்குவாவோடு இருந்தோன்னு சொல்லி சொன்னால் அல்லாஹ் தஆலா அதற்குரிய பகரத்தை நமக்கு தரக்கூடியவனாக இருக்கிறான் என்பது சொல்லப்படுது. இன்ஷா அல்லாஹ் இதை தொடர்ந்து அடுத்ததாக ஹஜ்ஜில போய் வியாபாரம் செய்கிறது விஷயமாகவும் அல்லாஹ் தஆலா இங்கு மேற்கோள் காட்டி இந்த ஆயத்தில் கொண்டு வருகிறான். அதை தொடர்ந்து நாம் இன்ஷா அல்லாஹ் பார்ப்போம். இப்போ பார்த்த விஷயங்களை அல்லாஹ் தஆலா அமல் செய்யக்கூடிய தௌஃபீக்கை தர வேண்டும். இது ஹஜ்ஜுக்கு மட்டுமல்ல, பொதுவாக அன்றாட வாழ்க்கையிலேயும் நாம் வீணான விஷயங்கள் பேசுறதை விட்டும் தேவையில்லாத விஷயங்களை தர்க்கம் பண்ணுறதை விட்டும் முழுமையாக தவிர்த்து கொள்ள வேண்டும். அதில் தான் எனக்கு முழுமையான வெற்றி இருக்குது. அப்போ அதனால என்னது ஹஜ்ஜுடைய காலங்களில் அதற்குரிய பேணிக்கையோடு இருப்பது மிக அவசியமாக இருக்கிறது. அந்த அடிப்படையில் ஹஜ்ஜுடைய பாக்கியம் அல்லாஹ் தஆலா எல்லோருக்கும் தந்தரல வேண்டும். அது மட்டுமல்ல, ஹஜ்ஜுடைய பாக்கியம் யாருக்கு கிடைத்ததோ அவர்கள் ஹஜ்ஜை மக்பூல், ஹஜ்ஜை மப்ரூர் செய்யக்கூடிய அளவுக்கு அவங்களுடைய ஹஜ்ஜை சரியானதாக நேர்த்தியானதாக ஆக்கி கொள்ள வேண்டும். அதுதான் எனது மிக ஏற்றுக்கொள்ளப்படுவதற்கு உத உகந்ததாக இருக்கிறது. அதை கொண்டு அல்லாஹ் என்ன செய்யும், அன்று பிறந்த பாலகனை போன்று திரும்பி வந்து விடுவார். அல்லாஹ் தஆலா அப்படிப்பட்ட உண்மையான ஹாஜிகளாக அவனால் எதிர்பார்க்கப்பட்ட அந்த திறமையோடு அந்த தக்வாவோடு ஹஜ் செய்யக்கூடிய தௌஃபீக்கை அல்லாஹ் தந்து அருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.